ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு சம்பவங்கிறது சென்னையில் நடந்துச்சு. சுரேஷுக்கு அவருடைய பேங்க்லேருந்து கால் வருது. சார், உங்கள் அக்கௌண்ட்டில் இருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க சார். ஷாக் ஆகிட்டார். எதுக்கு யா யார் யா செலவு பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ உங்கள் ஒய்ஃப் தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு பதிலாக கிடச்சிது.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட இருந்த எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுடைய டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஏகப்பட்ட பணத்தை அவரோட ஒய்ஃப் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட தடவை அவங்க ஷாப்பிங் போயிருக்காங்க.
இந்த மாசம் எங்க மளிகை கடையில அதிகமா மளிகை சாமானம் வாங்குறது உங்க சம்சாரம் தானுங்க.
சின்ன சின்னதாக செலவு பண்ணும்போது அவருக்கு பெருசாக தெரியல. ஆனால் ஒரே நாளில் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அவங்க செலவு பண்ண போய் தான் அந்த விஷயமே அவங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்கு.
என்ன சிரிக்கிறாய்? வெக்கமா இல்லையா நோக்க?
அதுக்கப்புறம் அது அவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்டாக மாறி சண்டையாக மாறி கடைசியில் டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுற அளவுக்கு போய் நின்றுச்சு. இந்தியாவில் இது சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றா இன்றைக்கி மாறிடுச்சு. கப்புள்ஸாக இருக்கிறவங்க அதிகமான பேர் இந்த பணத்தை சரியாக மேனேஜ் பண்ண தெரியாமல் தான் டிவோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ரீசன்ட் டேட்டாங்கிறது சொல்லுது. இந்தியாவில் டிவோர்ஸ் ரேட்ஸ் அதிகமாகிறதுக்கு காரணம் பணமா? அதை தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகிறது பணமும் டிவோர்ஸும். வாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் டிவோர்ஸ் கேசஸ் அப்படிங்கிறது பணத்தை அடிப்படையாக வச்சு தான் நடக்குது அப்படின்னு ஒரு ரீசன்ட் சர்வேல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடுக்கப்பட்ட இந்த சர்வேல தான் இந்த விவரம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சர்வேல இன்னொரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா அறுபது சதவீதம் கப்புள்ஸ் அப்படிங்கிறவங்க பணம் சார்ந்து அதிகமாக எங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்டுங்கிறது நடக்குது அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ பணம் சார்ந்து சின்னதாக தொடங்கக்கூடிய சண்டை அப்படிங்கிறது அதுக்கப்புறமா ரொம்ப பெருசாக வெடிச்சு டிவோர்ஸ்க்கு போகிற அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. கல்யாணம் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையாங்கிறது இல்லை. கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி, சிங்கிளாக இருந்தாலும் சரி, பணத்தை நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய பெரிய அளவுக்கான பிரச்சனையை உருவாக்கி தருதுங்கிறதுல மாற்று கருத்துங்கிறதே கிடையாது. பணம் சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைன்னா நம்ம சம்பாதிக்கிற பணம் செலவு பண்ணுறதுக்கு பத்தலை அப்படிங்கிறது தான். எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் எடுத்து ஓட்டிலாம் பார்த்துலாம் கூட நம்ம சம்பாதிக்கிறோம். ஆனால் அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணம் நமக்கு பத்தவே மாட்டேங்குது, நிறைய செலவாயிட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. அந்த செலவுகளை நாம் எப்படி கம்மி பண்ணி நமக்கான சேவிங்ஸ் எப்படி உருவாக்குறோம் அப்படிங்கிறது தான் கரெக்டான டிசிப்ளின், ஃபினான்ஷியல் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிசிப்ளினை மட்டும் நம்ம அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக நம்மளால் போக முடியும். ஆனால் அப்படி சேவிங்ஸ் பண்ணி நம்மளுடைய பணத்தை ரெட்டிப்பாக்குறதுக்கு நம்ம வழக்கமாக எடுக்கக்கூடிய வழிங்கிறது ட்ரெடிஷ்னலான மெத்தடாக இருக்கும். எஃப்டியில் போடலாம், ஆர்டியில் போடலாம், இப்படி தான் யோசிப்போம். வருஷத்துக்கு அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்ட் அளவுக்கு தான் நமக்கு ரிட்டர்னுங்கிறது அதுலேருந்து கிடைக்குது. ஆனால் அதை வச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனை நம்மளால் சமாளிக்கவே முடியாது. அதனால தான் வெறும் சேவிங்ஸை மட்டும் நம்பாமல் ஒரு சில அமௌண்ட்டை எடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வந்தோடனே நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் சரியாக இருக்குமா, மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுன்றாங்க, இன்வெஸ்ட் பண்ணால் ஏதாவது லாஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, மொத்த பணமும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயங்கிறது இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கிற மாதிரினா நிறைய பிளான்ஸுங்கிறது வந்துருச்சு. அதுவும் டேக்ஸ் பெனிஃபிட்டோட அந்த பிளான்ஸுங்கிறது இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் டாடா ஏஐ லைஃப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்களுடைய புது என்எஃப்ஓ ஆன top two hundred alpha thirty index ஃபண்டுங்கிறது ரீசெண்டாக லான்ச் ஆயிருக்கு. இந்த என்எஃப்ஓவில் ஜூன் முப்பதுக்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லையும் பின் பண்ணி பார்த்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கால் பேக் கொடுத்து கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கியூஆர் கோடை கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து பேசி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண முடியும். கடந்த ஐந்து பத்து வருடங்களுடைய ஆனுவல் ஆவரேஜ் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த என்எஃப்ஓடைய இண்டெக்ஸுங்கிறது எந்த அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா முப்பத்தி ஒரு பர்சன்ட் அப்புறம் இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் அளவுக்கு கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒருத்தர் பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இப்போ எழுபத்தஞ்சு லட்சமாக வளர்ந்துருக்கும். இதே இண்டெக்ஸை தான் இப்போவும் டாடா ஏஐ லைஃப் வந்து ரிப்ளிகேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். இதில் இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட்டுங்கிறது என்னன்னா, நீங்கள் கட்டக்கூடிய மந்த்லி ப்ரீமியமோட நூற்றி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதோட என்ஏவிங்கிறது பத்து ரூபா தான். மினிமம் ரெண்டாயிரம் ரூபாலேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ண முடியும். இல்லை அதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்ட அளவுக்கு கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ணலாம். இதில் இன்னொரு மேஜர் பெனிஃபிட்டுங்கிறது இருக்குது. வருஷத்துக்கு நீங்கள் பண்ணக்கூடிய up to two point five lakhs அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய ரிட்டனுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையே கிடையாது. என்ஆர்ஐஸும் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் மறந்துடாதீங்க, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாளுங்கிறது ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை எதுக்கு நம்ம தவிர்க்கணும்? இப்போ டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியம் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். சரி, டிவோர்ஸ் அதிகமான அளவுக்கு ஏற்படுற அளவுக்கு பணத்தில் என்ன மாதிரியான பிரச்சனை நடக்குது, பணத்தை அடிப்படையாக வச்சு என்ன மாதிரியான சண்டை சச்சரவுகள் நடக்குது, அந்த மேட்டருக்கு நம்ம வந்து முதல்ல பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ கப்புள்ஸ் நடுவில் பணத்தை வச்சு பிரச்சனைங்கிறதுக்கு வர்றதுக்கான மிக முக்கியமான காரணம் எதுனா ஃபினான்ஷியல் இன்ஃபிடலிட்டி. ஏதோ தப்பாக சொல்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை, கரெக்டாக சொல்கிறேன். என்னென்னா, பணம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களை மறைச்சு மறைச்சு செய்கிறதுக்கு பிறகு தான் இந்த ஃபினான்ஷியல் இன்ஃபிடலிட்டி. அது என்ன வேணால் இருக்கலாம். கடனை மறைக்கிறதா இருக்கலாம், செலவுகளை மறைக்கிறதா கூட இருக்கலாம். வீட்டுக்கு தேவையான விஷயத்துக்காக அதிகமாக செலவுகள் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் வந்து ஃபேமிலிக்குள்ளே உட்காந்து பேசாமல், ஐயோ செலவாகுதே அதுக்காக நம்ம வெளியில் கடன் தானே வாங்கணும் அப்படின்னு கடனை வாங்கிட்டு செலவு பண்ணுறோம். ஆனால் அந்த கடனை ஓப்பனாக வந்து நம்ம வந்து சொல்லாமல் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் மறைக்க ஆரம்பிக்கும் போதும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி செலவுகளும் இதுக்கான காரணமாக இருக்குது. வீடியோட பிகினிங்லேயே நம்ம பார்த்தோம்ல, இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த அம்மா செலவு பண்ண போய் தான் பெரிய பிரச்சனையாச்சுன்னு. அதுக்கு முன்னாடி அந்த அம்மா நிறைய செலவு பண்ணியிருக்கு, ஆனால் சொல்லாமல் இருந்திருக்கு.
நான் இவ்வளோ செலவு பண்ண போகிறேன், பண்ணலாமா வேணாமா, நம்மளால் சமாளிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற டிஸ்கஷனே நடத்தாமல் இம்மிடியட்டாக வந்து நம்ம வந்து மறைச்சு செலவு பண்ணுறதுங்கிறது நடக்குது. இதுதான் பணம் சார்ந்து கப்புள்ஸ்குள்ளே பெரிய பிரச்சனை உருவாகிறதுக்கான மிக முக்கியமான காரணம். அப்படி செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, சேமித்து வைக்கிறத மறைக்கிறது கூட இந்த ஃபினான்ஷியல் இன்ஃபிடெலிட்டிக்குள்ளே வரும். இது அதிகமாக பெண்கள் தான் செய்கிறாங்களாம். என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கு ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வருமானத்தில் எனக்கு வீட்டுக்கு இவ்வளோ செலவு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை வாங்குறாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டில் பாதி அளவுக்கு தான் ஆக்சுவலாக வீட்டுக்கு செலவாகுது. மீதி இருக்கிறது எல்லாமே அவங்க சேர்த்து வைக்கிறாங்க. நல்ல விஷயம் தானப்பா, இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு தோணலாம். ஆனால் அதை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ரா செலவுகள்ங்கிறது முன்னாடி வந்து நிற்கிது. அதாவது திடீர்னு ஃபுட்டு, திடீர்னு எங்கேயாவது வெளியில் போகணும், அந்த மாதிரியான செலவுகள்லாம் ஆட் ஆனாக வருது. அப்போது வீட்டுக்கு இவ்வளோ செலவு தேவைப்படுது, அதை தாண்டி இன்னும் செலவு தேவைப்படுதுன்னும் போது கணவன்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கடன் வாங்குறாங்க. அந்த கடன்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி உன்னால தான் நான் கடன் வாங்கினேன், என்னால் தான் நீ கடன் வாங்கினேங்கிற பிரச்சனையாக மாறுது. இந்த சிக்கல் எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய இந்தியன் சோஷியல் ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி வருது. முன்னாடிலாம் ஆண்கள் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க, வீட்டில் பெண்கள் இருந்தாங்க. ஆண்களை அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனாலையும், பெண்களுக்கு போதிய அளவுக்கான பணம் அவங்க கையில் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இந்த வீட்டுக்கு அதிகமாக செலவு தேவைப்படுதுன்னு சொல்லி வாங்கக்கூடிய சூழல்ங்கிறது இந்திய சொசைட்டி ஸ்ட்ரக்சரில் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா காலம் மாறி இருக்குது. பெண்களும் அதிகமாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க, ஆண்களுக்கு இணையாக அவங்களும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் அதே பழைய எண்ணத்தோட இன்னும் அதிகமாக காசு தேவைப்படுது காசு தேவைப்படுதுன்னு டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் இந்த சிக்கலுக்கு காரணமாக இருக்குது. ரெண்டு பேரும் சம்பாதிக்கும் போது ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஃபேமிலியோடைய ஃபினான்ஷியல் பிளானிங்கை ஸ்ட்ரக்சர் பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனை வராது. ஆனால் அது நடக்கிறதே இல்லைங்கிறது தான் இந்த பிரச்சனைக்கான காரணமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான காரணங்கிறது என்னென்னா இந்திய ஆண்களுடைய ஈகோ. பெண்கள் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது இந்திய ஆண்கள் வந்து டென்ஷன் ஆகுறாங்களாம், ஈகோ அவங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுது. அதே மாதிரி இந்திய ஆண்கள் செலவு பண்ணக்கூடியதில் பெண்கள் தலையிட்டாங்கனாலும் அவங்களுடைய ஈகோங்கிறது கிளாஷ் ஆகுது. நான் செலவு பண்ணுவேன், அதை யார் நீ கேட்கறதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம்ங்கிறது அவங்களுக்கு வருது. இதுவும் பிரச்சனைக்கான காரணமாக வந்து அமையுது. அதனால தான் மறைச்சி செலவு பண்ணலாம், தேவையான விஷயங்களை வாங்கிட்டு அது வேறு விதமாக செலவாயிருச்சுன்னு சொல்லி காசை டிமாண்ட் பண்ணலாங்கிற ஒரு சூழல் உருவாகுது. ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறதுங்கிறதே நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் இந்த சர்வேலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி வெளிப்படையாக இல்லாமல் இருக்கிறது ஒரு சிக்கல் அப்படின்னா, பிளானிங் இல்லாமல் இருக்கிறது இன்னொரு முக்கியமான சிக்கல். ஃபேமிலி பட்ஜெட்டை போட்டு எது எதுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், அதுக்கு எவ்வளோ தேவை இருக்குது அப்படிங்கிற ஒரு திட்டமிடலுங்கிறது கப்புள்ஸ்க்கு மத்தியில் இருக்க மாட்டேங்குது. அதுவும் இதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூணாவது விஷயங்கிறது என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல். பொதுவாக இந்திய திருமணங்களில் கடனோட தான் திருமணங்கள் அப்படிங்கிறது தொடங்குது. அது கல்யாணத்துக்கான கடனாக இருக்கலாம், இல்லைனா எஜுகேஷனுக்காக வாங்கின கடனாக இருக்கலாம். இந்த கடன்கள் அப்படிங்கிறது திருமணத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் சேர்ந்து அடைக்கணும் அப்படிங்கிற நிலைமைங்கிறது வரல. உன் கடனை நீ அடைக்கணும், என் கடனை நான் அடைக்கணுங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. அந்த கடனையும் அடைக்கணும் ப்ளஸ் குடும்பத்தையும் பார்க்கணும் அப்படின்னு வரும்போது அது இன்னும் பிரச்சனையாக மாறுது.
எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடனை எப்படி அடைக்கலாம், எவ்வளோ சீக்கிரமாக அடைக்கலாம், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சரிசமமாக உட்காந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸை பிரிச்சுக்கிட்டு வேலை பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நாலாவதாக இருக்கக்கூடிய கடைசி பிரச்சனைங்கிறது என்னென்னா, நம்மளுடைய குணம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத கப்புள்ஸ் வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதாவது பணத்தை அடிப்படையாக வச்சு பர்சனாலிட்டிஸை வந்து பிரிப்பாங்க. அந்த பர்சனாலிட்டிஸாக பிரிக்கிறவங்க அஞ்சு வகையில் இருப்பாங்க. ஒருத்தங்க பிக் ஸ்பெண்டர்ஸ், அதிகமாக செலவு பண்ணுறவங்க. ரெண்டாவது பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய சேவர்ஸ். மூணாவது ஷாப்பர்ஸ், அவங்க வந்து அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, ஆனால் ஷாப்பிங் டெண்டன்சிங்கிறது அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். நாலாவதாக இருக்கிறவங்க டெப்டர்ஸ், கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு தேவைன்னா கடன் வாங்கிடலாம், இஎம்ஐ கட்டி சமாளிச்சுப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோடவே இருக்கிறவங்க. அஞ்சாவதாக இருக்கிறவங்க இன்வெஸ்டர்ஸ். இந்த அஞ்சாவது கேட்டகரியை நோக்கி நம்ம நகர்றது தான் ஒரு ஹெல்த்தியான ஃபினான்ஷியல் கோலை வந்து உருவாக்கும். ஆனால் இதில் நாம் எந்த கேரக்டருக்குள்ளே உட்காடுறோம், நம்ம பர்சனாலிட்டி எதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அதை எப்படி மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நோக்கி நகரணும். ஆனால் இந்த மாதிரியான பணம் சார்ந்த புரிதல் அப்படிங்கிறது இந்திய கப்புள்ஸுக்கு இல்லை. அப்படிங்கிறதுனால ப்ளேம் கேமாக அது மாறுது. உன்னால தான் அது செலவாகுது, என்னால் தான் செலவாகுதுங்கிற மாதிரி சண்டைகளாக அது உருவாகுது. சின்ன சண்டையாக இருக்கிறது அதுக்கப்புறமா பெரிய சண்டையாக மாறுது அப்படிங்கிறதான் இந்த டிவோர்ஸ்களுக்கான காரணமாக இருக்குது. ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண தேவையில்லை, உட்காந்து முதல்ல பேச ஆரம்பிக்கணும். எங்கெங்கே நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், எதெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கணும். முதல்ல எவ்வளோ கடன் இருக்குது, அந்த கடனை எப்படி அடைக்கலாம், எவ்வளோ வருஷத்துக்குள்ளே அடைக்கலாம், அதுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன் பிளான் நம்ம உருவாக்கணும் அப்படின்னு உட்காந்து பேசணும். அப்படி ஆக்ஷன் பிளானை உருவாக்கும் போது குற்றச்சாட்டுகளை ஓர வச்சுட்டு எதை செஞ்சால் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டெசிஷன் எடுக்கணும். ரெண்டு பேரில் யாருடைய வழியை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டு அதை நோக்கி வந்து நகர ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, குடும்பத்தில் ரிலேஷன்ஸ்னு இருப்பாங்கள்ல, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த உங்களுக்குள்ளே பர்சனலாக எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. ரெண்டு பேரும் உட்காந்து உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய ஃபினான்ஷியல் கண்டிஷனை அனலைஸ் பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணுமே தவிர, அவனால தான் அது நடந்திருக்கு பாத்தியா, இல்லை அவளால் தான் நடந்திருக்கு பாத்தியான்னு உங்கள் ரிலேஷன்ஸ் யாராவது சொல்லிகிட்டு இருப்பாங்களே, அவங்களெல்லாம் ஓரம் ஒதுக்கி வச்சிடணும். என்ன பண்ணால் உங்கள் பிரச்சனை தீரும் அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய அட்வைஸை கேட்டு சரியாக செயல்படணும். இதை விட முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். இந்த பட்ஜெட் போடுறதுல ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக என்னென்ன விஷயங்களுக்கு எது எது செலவாகுது, அதுக்கு எவ்வளோ பணத்தை ஒதுக்குறோம், மொத்தமாக நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ இன்கம் உள்ளே வருது, நீ எவ்வளோ எடுத்துகிட்டு வர, நான் எவ்வளோ எடுத்துகிட்டு வரேன், அதை வச்சு எப்படி பேலன்ஸ் பண்ணலாம், என்ன சரி பண்ணலாம்னு உட்காந்து அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டிங்கை பிரித்து அந்தந்த மாதத்துக்கான செலவுகளை பண்ணும்போது பல ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். அந்த பட்ஜெட்டிங்லேயே சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே கொண்டு வந்துடணும். அது மாதிரி கொண்டு வந்து நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா இந்த ப்ராப்ளமே இருக்காது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதில் கவனிக்க வேண்டியது ஒன்று என்னென்னா, Savings and investment. ஒவ்வொரு மாதம் பட்ஜெட் போடும்போது அதில் பத்து ரூபா இருபது ரூபாயாவது சேவிங்ஸுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒதுக்கி ஆகணும். அப்போ தான் ஃப்யூச்சர் கோலுங்கிறது கரெக்டாக இருக்கும். முன்னாடி பணத்தை எப்படி ரெட்டி பார்க்கறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி அதற்கான வழிகள் இருக்குது. ஆனால் அதை நம்ம பற்றி தெரிஞ்சுக்காமல் நம்மளே ஒரு ட்ராப்புக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படி வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணலாம், அதன் மூலமாக எப்படி நம்மளுடைய பணத்தை வளர்க்கலாம் அப்படின்னு தொடர்ந்து தேடி தேடி படிங்க. இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன்ல, டாடா ஏஐயோடைய என்எஃப்ஓ, அது கூட பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஆப்ஷன் தான். நீங்கள் இமீடியட்டாக அதை பற்றி நான் டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க, அந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாளுங்கிறது ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் தான். இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. அதனால் இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்து முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத அதில் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போவே இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்துருங்க. சரி, ஓகே, because பணம்ங்கிறது எப்படி மன வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை சார்ட் அவுட் பண்ணுறது எப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.